Good evening to all. நாங்கள் இங்கே வந்து ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் from Indira Gandhi Higher Secondary School from Thirunagar. நான் வந்து இங்கே ப்ரைமரி டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே புக் எக்ஸ்போ லாஸ்ட்டு 3 டேஸாக நடந்துகிட்ருக்கு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இன்றைக்கி தான் வந்து என்னால் வந்து நான் வந்து வெளியில் போய் என்னால் வந்து புக்ஸ் வந்து வாங்கிட்டு வர முடியாது. So that I use that book expo. இறையன்புவோட, எனக்கு இறையன்பு பிடிக்கும். So I bought that book, என்ன பேசுவது எப்படி பேசுவது அப்படின்ற புக்கு வந்து வாங்கியிருக்கேன். இன்னும் புக்ஸ் வந்து சுஜாதாவோட நாவல்கள், சேகுவேரா, கம்யூனிசம் புக்ஸ் எல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இங்க கொஞ்சம் கொஞ்சம் புக்ஸ் தான் இருக்குது. ப்ளஸ் வந்து நாவல்கள் இன்னும் அதிகமாக கொண்டு வந்திருக்கலாம். ப்ளஸ் வரலாற்று கதைகள், பொன்னியின் செல்வன், கல்கியோட புக்ஸு, வேல்பாரி புக்ஸ் எல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். சு வெங்கடேசனோட புக்ஸ் எல்லாம், அதெல்லாம் இன்னும் கொண்டு வந்திருக்கலாம். ப்ளஸ் வந்து டீச்சர்ஸ்க்கு அமௌண்ட் ரெடியூஸ் பண்ணால் they have more useful from that book expo. இந்த எக்ஸ்போ இன்னும் நல்லா இருக்கு. எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நாங்கள் வெளியில் போய் விமன்ஸ் வந்து புக்ஸ் எக்ஸ்போன்னு செப்பரேட்டாக நாங்கள் டைம் ஒதுக்கி போக முடியாது. இது ஸ்கூலுக்குள்ளே நடந்தனால நாங்கள் டே வந்து இந்த புக்கை வந்து எனக்கு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. இந்த புக்கை நான் படிக்கணும். எனக்கு இந்த மாதிரி கம்யூனிசம் புக்ஸு, இந்த மாதிரி நிறையா புக்ஸ் எல்லாம் நல்லா ரீட் பண்ணுவேன். எவ்ரி இயர் வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணணும். இது வந்து ஒரு சஜஷனாக நான் வந்து வைக்கிறேன். இந்த இயர் கண்டக்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.